Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, சில சமயங்களில் நம் வாழ்க்கையில் நடப்பது பார்க்கும் பொழுது நமக்கே நம் மீது கோபம் வரும். எதற்குத்தான் இப்படி நம் வாழ்க்கையை சுற்றி சுற்றி பிரச்சனைகள் வந்து கொண்டே இருக்கிறது? நிம்மதியாக வாழலாம் என்று பார்த்தால் கூட சுற்றி இருப்பவர்களும் விடுவதில்லை, நம் கர்ம வினையும் விடுவதில்லை என்று கவலையுடனும் மனபாரத்துடனும் எப்பொழுதுமே இருந்து கொண்டே இருக்கின்றாய். எப்பொழுதுமே எதையும் நினைத்து கவலைப்பட்டு கொண்டே இருக்காதே. ஏதாவது ஒரு விஷயம் வந்தால் அதற்கு நல்ல ஒரு தீர்வும் இருக்கும். பிரச்சனைகள் வருகிறதே என்று கவலைப்பட்டு கொண்டே இருந்தால் அதை எப்படி சரி செய்ய முடியும்? கவலைப்பட்டு கொண்டே இருந்தால் எதையுமே சரி செய்ய முடியாது. கவலைகள் மட்டுமே நமக்கு பின்தொடர்ந்து கொண்டே இருக்கும். ஏதாவது ஒரு பிரச்சனை வாழ்க்கையில் வருகிறது என்று வைத்துக்கொள்ளேன், அது உனக்கு மனம் உளைச்சலை தருகிறது என்று வைத்துக்கொள். அந்த பிரச்சனை உன் வாழ்வுக்கு தேவையா என்று பார். நீ செய்யும் செயல் உனக்கு மிக முக்கியமா என்று முக்கியமே இல்லை என்று உனக்கு கஷ்டத்தை தருகிறது ஒரு விஷயம் என்றால் அதை நீ தாராளமாக விட்டு விலகிவிடலாம். கவலை கவலை என்று நினைத்து கவலையில் மாட்டிக்கொள்ளாதே. ஏதாவது உனக்கு தொந்தரவு கொடுத்தால் அந்த விஷயத்திலிருந்து நீ தாராளமாக வெளிவந்து விடலாம். உன்னுடைய ஒவ்வொரு விஷயத்திலும் நான் இருப்பேன். உன்னை எந்த ஒரு இடத்திலும் தோற்று போகவோ உன்னை மன உளைச்சலாக வைத்து கொள்ளவும் நான் விடவே மாட்டேன். எப்பொழுதுமே காலத்தையும் நேரத்தையும் குறை கூறாமல் நீயாக ஒரு முடிவெடு. எது நம் வாழ்வுக்கு தேவை, எதை நம் வாழ்க்கைக்கு தேவையில்லை என்ற கோபம் எந்த இடத்தில் பட வேண்டுமோ அந்த இடத்தில் கோபப்படலாம். ஆனால் அதுவே அதிகமாக கோபப்பட்டோம் என்றால் இந்த இடத்தில் நமக்கு மதிப்பும் இருக்காது. எப்பொழுதுமே கவலையுடனே இருந்தால் எப்பொழுதுமே கவலையுடன் தான் இருப்பாள். ஒருவேளை கூட சிரித்து பேச மாட்டார் என்று ஒதுக்குவார்கள். அது கவலையை ஓரமாக வைத்துவிட்டு சந்தோஷமாக இருக்க வேண்டிய நேரத்தில் நீ சந்தோஷமாக இருந்தால் நிச்சயமாகவே அந்த சந்தோஷமே உனக்கு நிலையாகிவிடும். கவலையை மனதுக்குள் வைத்துக்கொண்டே இருந்தால் வரும் சந்தோஷங்கள் உன் கண்ணுக்கு தெரியாது. கவலைகள் மட்டுமே வாழ்வில் முழுவதும் நிரம்பி இருந்துவிட, அதனால் தேவையில்லாதது கவலைகள் வாழ்வில் எல்லா பிரச்சனைகளும் சரியாகும். நான் சொல்வதை மட்டும் நம்பு. தாங்க முடியாத பாரத்தில் தான் இருக்கிறாய். உனக்கு தெரிகிறது இது சரியே செய்ய முடியாது என்று உன் வாழ்க்கையில் இன்று. ஆனால் எனக்கு தெரிகிறது இதை சரி செய்து விடலாம் என்று. சரி செய்பவன் நான் சொல்கிறேன். உன் வாழ்க்கையில் இருக்கும் கஷ்டங்கள் எல்லாம் சரி செய்து விடுகின்றேன். நீ அமைதியாக இரு. உன்னுடைய வேலையில் மட்டும் கவனத்தை செலுத்து. உன் வாழ்க்கை சீரும் சிறப்புமாக அமோகமாக இருக்கும். எதையும் நான் உனக்கு எதிராக ஒரு பொழுதும் செய்ய மாட்டேன். நீ என்னுடைய குழந்தை. உன் வாழ்க்கையில் நீ நிம்மதியாக இருக்க வேண்டும். அமைதியாக சந்தோஷமாக வாழ்நாள் முழுவதும் திருப்திகரமாக நீ இருக்க வேண்டும். அதனால் சொல்கிறேன், நிம்மதியாக உனக்கானது நிச்சயமாக உன்னிடம் வந்து சேரும். எப்பொழுதும் நான் உன் கூடவே இருப்பேன். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.